Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு vlog தான், சின்னதாக ஒரு ஷாப்பிங். அதுக்கப்புறமா எங்கள் பாட்டி தாத்தா வீட்டுக்கு போகிறோம். ஸோ பாட்டி தாத்தா வீடு வந்து ஆல்ரெடி ஒரு vlogல கூட நான் சொல்லியிருப்பேன். பொள்ளாச்சியில் ஆனைமலை அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. ஸோ இந்த சூப்பர் மார்க்கெட்டும் ஆனைமலையில் தான் இருக்குது. கொஞ்சமாக க்ராசரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கினோம். இது வந்து மாடியில். ஸோ மாடியில் வந்து ஃபுல்லாகவே கிளாஸ்வேர் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. நான் மேக்ஸிமம் வந்து ஆன்லைனில் கிளாஸ்வேர் ஐட்டம்ஸ் எதுவுமே வாங்கினதே இல்லை. இந்த மாதிரி எனக்கு பக்கத்தில் கிடைக்கக்கூடிய ஷாப்ஸ்லேருந்து தான் நிறைய வாங்கியிருப்பேன். அண்ட் அதுக்கப்புறமா ஷோ பீசஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஹேண்ட்பேக்ஸு, வேலட்ஸு, அப்புறம் வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னர் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. ஹேண்ட்பேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஹேண்ட்பேக் மாதிரியே இருக்கும். ஆனால் ரேட்லாம் ரொம்ப சீப்பாக இருக்கும். சும்மா வந்து இதை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்தேன். பட் மெயினாக வந்து நான் ஒரு சாஸ் பாட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். இங்கே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்வேர் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கும். அதுலேயும் வந்து பர்டிகுலராக பிராண்டட் ஐட்டம்ஸ் நிறைய வச்சுருப்பாங்க. ஆன்லைன்லேயே வந்து சாஸ் பாட் நிறைய டைம் பார்த்துட்டே இருந்தேன். பட் ஆன்லைனில் ஒரு பர்டிகுலர் சாஸ் பாட் மட்டும் 2000 அபோவ் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருந்தது. ஆனால் இங்கே அவ்வளோலாம் இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ ஒரு சாஸ் பாட் மட்டும் நான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி சாஸ் பாட்லாம் பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் வாரண்ட்டி இருக்குது. ஸோ நம்ம வந்து வருஷக்கணக்காக கூட இதெல்லாம் வச்சுக்கலாம். இந்த vlogல வந்து எங்கள் பாட்டியோட ஒரு ஸ்பெஷல் குழம்பு, ஸோ அதையும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அவங்க சமைச்சு காட்டியிருக்காங்க. இந்த vlog-ஐ ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி வந்து பாட்டி சுண்டக்காய் புளிக்குழம்பு பண்ண போகிறாங்க.
என்னெல்லாம் போட்டீங்கக்கா?
ஸோ அதுக்கு எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இன்னும் மல்லித்தூள் போடணும், மிளகாத்தூள் போடணும்.
ம் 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 ஆ, இதெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கிட்டீங்களா?
எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றினா போதும். சீரகம்
மஞ்சள்,
போதும், மஞ்சள்
வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு இதெல்லாம் வதங்கின உடனே கொஞ்சமாக மஞ்சள் தூள், மல்லித்தூள்லாம் போட்டு
மஞ்சள் தூள் மிளகாத்தூள்.
மிளகா,
வதக்குனதுக்கப்புறமா இப்போ மிளகாத்தூள் போடுறாங்க. ஸோ மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறமா லைட்டாக கொஞ்சம் மட்டன் மசாலாவும் ஆட் பண்ணுறாங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஆற விட்டு இதை அரைச்சிக்க வேண்டியது தான்.
தேங்காய் பாத்தா போடணும்.
தேங்காய் தேங்காய் அரைக்கலாம்.
அப்போ இது கூட சேர்த்து அரைக்க தேவையில்லையா?
தனியாக
<laughs>
மட்டன் தூள்,
மட்டன் மசாலாவா?
மட்டன் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சீரகம்.
ஸோ இந்த மசாலா ஆறுற டைமில் நாங்கள் வந்து சுண்டக்காய் பறிக்க போகிறோம். சுண்டக்காய் வந்து தோப்புலேயே இருக்குது.
இந்த சாவலும் இந்த 5 குஞ்சு வந்துருச்சு. இப்போ திரும்ப 5 மூட்டை வச்சிருச்சு சாமி.
ம்.
வேறு வேறு காலம் நீட்டி எப்படி படுத்துக்கு
வெயிலுக்கு
வெயில் தாங்க மாட்டோம்.
அமைதியா படுத்துருக்குது.
மேய்ஞ்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு இந்த சாயந்தரம் ஆகி நான் பிடிச்சிட்டு போறது இந்த அம்மனிய.
ம்.
இவ்வளவு மேல கிடக்குல இங்கிட்டலாம் கவிச்சி அடிக்குமாமா மேயாது.
ம்.
மொத்தக்க வேலி ஓரத்துல அருகம்புல் இருக்குது, அங்க கொண்டி விட சொல்லும்.
ம். ம்.
இப்படித்தானு வா, இப்படிதாடா, இப்படி வா, இப்படி வா, கீழே மட்டை.
இதுவா?
சுண்டைக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா பிஞ்சு சுண்டைக்காயாக இருந்துச்சு. அதெல்லாமே வந்து நாங்கள் பறிச்சிட்டு இருந்தோம். சுண்டைக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஒரு ஒரு பிளேஸில் கிடைக்கும், ஒரு ஒரு பிளேஸில் கிடைக்காது. ஸோ கிடைக்கிறப்ப வாங்கி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது.
இந்த அனுப்ப இதை விட்டு அது நிறையா காயமா இன்னொரு செடியில் பிடுங்குவாமா?
ம்.
இல்லை, அந்த செடி போகலாம். பிஞ்சு காயாக இருக்குது. சின்ன செடி எப்படி காய் பிடிச்சிருக்கு பார்த்தியா?
ம். நல்லா அழகா இருக்கு, திராட்சை கொடி மாதிரி.
முட்டை பார்த்தியா? சின்ன
சூப்பரா இருக்கு.
இது இங்கே வரு, இதில் பூவை இது வரு, சின்ன பூவு எப்படி இருக்கு வர, எத்தா தண்ணி பூவா.
ம். சூப்பரா இருக்கு.
இப்போ தாத்தா வந்து சுண்டைக்காயை க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கட்டும். இப்போ என் பையன் பார்த்தீங்கன்னா சும்மாவே இருக்க மாட்டான், ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருப்பான்.
உள்ள போய் என்ன பண்ண போற?
காரில் ஏறி விளையாட போகிறானாம்மா. பயங்கரமாக குறும்பு பண்ணுவான்.
இப்போ இளநீ சாப்பிட்டோம். இளநீ சாப்பிட்டு அந்த காயை எடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த காய் வந்து நம்ம குழம்புலையும் போட போகிறோம், நல்லாயிருக்கும். அதாவது வழுக்கையாக இல்லாமல் கொஞ்சம் ஒரு இளங்காயாக இருக்கும். அந்த காயை வந்து நம்ம இந்த குழம்புல போடலாம். இப்போ பாட்டி வந்து கரண்ட் இல்லை, அதனால் அம்மியில் அரைக்கிறாங்க. மேக்ஸிமம் மிக்சியில் தான் அரைப்பாங்க. இன்றைக்கி கரண்ட் இல்லாதனால அம்மியில் அரைக்கிறாங்க. ஸோ நல்லா அரைப்பாங்க அம்மியில். சின்ன வயசுலலாம் வந்து பாட்டி அம்மியில் அரைக்கும் போது நான் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்ருப்பேன். அவ்வளோ பிடிக்கும். நானும் ஒரு 2-3 டைம் ட்ரை பண்ணியிருக்கேன்.
காய் வேறு தட்டணும் வேற.
தேங்காயும் இதே மாதிரி அம்மியிலே அரைச்சிக்கிறாங்க. ஸோ தனியாக அரைச்சா தேங்காய் நல்லா அரைப்பட்டுரும், அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க.
கடப்பா வேலை தான் தோணுச்சு. வேலை வேலை கரண்ட் இல்லாதனால இது ஓ போடணும்டா.
இப்போ சுண்டைக்காயை வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு டைம் நசுக்கிக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறப்போ அதுலேருந்து விதையெல்லாம் வெளியே வரும்.
அப்படியே தான் உனக்கு நல்லா பிஞ்சாக இருக்கிறதுனால.
ஸோ அதை வந்து ஒரு டைம் பாட்டி வாஷ் பண்ணிக்கிறாங்க.
ஒரு டைம் மட்டும் கழுவுனீங்களா?
இப்போ இந்த காயை வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்கிக்க வேண்டியதுதான்.
கொண்டாந்து கொடுத்துட்டு கல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் கூப்பிட்றாங்க.
உப்பு போடணுமா இதில்?
வணங்கட்டும், அப்புறம் போடலாம்.
லாஸ்ட்டாக உப்பு போட்டால் போதுமா?
அப்புறம் போடாட்டேன்.
சுண்டைக்காய் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா உப்பு சேர்த்திக்கலாம்.
இப்போ காட்டில் வாயில் அமுக்கிட்டு போகுது.
கை போட போகிறேன்.
இப்போ இது கூட வந்து இளநீ காய் போடுறாங்க.
இளநீக்காய்
இதுக்கப்புறமா வந்து அந்த அரைச்ச மசாலாவெல்லாம் எல்லாம் ஒன்றா கொட்டுறாங்க.
எல்லாமே போட்டு மசாலா கொஞ்சோண்டு பச்சை
மசாலா,
இதை வந்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு வேணுன்ற அளவுக்கு கொஞ்சம் புளி தண்ணியெல்லாம் மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்ற போகிறாங்க.
புளி தண்ணியா?
புளி தண்ணி.
இப்போ புளி தண்ணி ஊற்றுறீங்க. புளி தண்ணி கொஞ்சம் தண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணி
எல்லாம் மிக்ஸ் பண்ணி குழம்பு அளவா ஊற்றுனா
அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேணுன்ற அளவுக்கு உப்பும் போட்டுட்டு இதை வந்து கொதிக்க விட வேண்டியதுதான். இப்போ இந்த குழம்பு கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மோட்ரு ஓடிட்டுருக்கு. பையன் வந்து தண்ணியில் நல்லா விளையாடிட்டு இருந்தான். ஸோ இந்த வெயிலுக்கு வந்து இந்த இடத்துலேருந்து போகிறதுக்கே மனசு இல்லை, அவ்வளோ சில்னஸாக இருந்தது. குழம்பு வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிட்டாங்க பாட்டி.
வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் குழம்பு இல்லையா,
ஸோ இதெல்லாம் கொதித்து கொஞ்சம் சுண்டுனதுக்கப்புறமா தாளித்து இறக்கணும். அவ்வளோதான், இது முடிஞ்சுது.
வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாம்.
அவ்வளோதான், இதை தாளித்து கொட்டியாச்சு. கொஞ்சம் கடுகு வெந்தயம்லாம் போட்டு தாளிச்சிருக்கு. இப்போ இது வந்து என் பையனுக்கு தனியாக செஞ்சோம். கொஞ்சம் தண்டாங்கீரை பறித்து அதை வந்து கடைஞ்சி வச்சுருக்கோம், காரம் இல்லாமல். அவன் வந்து காரம் சாப்பிட மாட்டான். ஸோ நாங்களும் வந்து சாப்பிட போகிறோம். இந்த சுண்டக்காய் குழம்புக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. நான்வெஜ் கூட தோற்று போயிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சில பேருக்கு வந்து சுண்டக்காய் கசக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்காது. பட் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப எந்த கசப்பும் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம்னாலும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த குழம்புல போட்டு அந்த இளநிக்காயும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணாதவங்க SUBSCRIBE பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.